வணக்கம். இன்னைக்கு என்ன இடம் பார்க்க போறோம்னா, திருவொற்றியூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு எதிரில் ஆப்போசிட் சைட் இருக்கிற ஒரு இடங்க. லேண்ட் ஏரியா, இடத்தின் அளவு இருபத்தைந்து கிரவுண்ட். பிரைஸ், விலை நாற்பத்தைந்து கோடி. ஓனர், உரிமையாளர் இரண்டு சகோதரர்கள். ஃப்ரண்டேஜ், சாலை முகப்பு, ரோடு ஃபேசிங் சுமார் முன்னூற்று ஐம்பது அடி. லேண்ட், நிலம். இது ஒரு வேக்கண்ட் லேண்ட், காலி நிலம். நாலு பக்கமும் காம்பவுண்ட் சுவர் இருக்கு. மணி, பணம் எண்பது விழுக்காடு ஒயிட் மற்றும் இருபது விழுக்காடு பிளாக். இந்த இடத்தோட சிறப்பம்சங்கள்: ஒன்று, குடியிருப்பு பயன்பாட்டிற்கான residential use C M D A approval, C M D A approval இருக்கு. இரண்டு, sub urban train, suburban trains ஏறதுக்கு ரொம்பவும் வசதியான இடத்துல எக்ஸ்ட்ரீம்லி கன்வீனியன்ட் அமைஞ்சிருக்கு. இது போன்ற பதிவுகளை நீங்கள் பார்க்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். தேவைப்படுபவர்களுக்கு நல்ல பையனுக்கு ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம். எல்லாம் புகழும் இறைவனுக்கே, இறைவனுக்கே, இறைவனுக்கே.